வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஆஃப் இயர்லி லீவ் வந்தாச்சு பசங்களா, என்னன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாமா? ஸோ உங்களுக்கு ஆஃப் இயர்லி எக்ஸாம் இப்போது வந்திருக்குன்னு சொல்லியிருப்பாங்க டிசம்பரில். ஸோ அதோட டேட் ப்ளஸ் வந்து எத்தனை நாள் லீவ் கிடைக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அவங்க ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் ஸ்கூல் படிக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, ஸோ அரையாண்டு தேர்வு கால அட்டவணை வெளியிட்டிருக்காங்க, யார் யாருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ப்ளஸ் வந்து எப்பப்போல்லாம் லீவு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழகத்தில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ப்ளஸ் ஒன் மாணவர்களுக்கும் அரையாண்டு தேர்வு கால அட்டவணை வெளியிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி வெளியிட்டிருக்காங்க. தமிழக பள்ளிகளில் அரையாண்டு தேர்வு டிசம்பர் ஒன்பதுலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை நடைபெறுது. எல்லாருக்குமே தான் ஒன்றுலேருந்து பதினொன்று வரைக்கும், சரிங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து ஒன்பதுலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்புகளுக்கு டிசம்பர் பதினாறில் தொடங்கி இருபத்தி மூணு வரைக்கும், ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வகுப்பு படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பதினாறில் தொடங்கி டிசம்பர் பதினாறில் தொடங்கி இருபத்தி மூணில் முடியுது. அதே ஆறாம் வகுப்பு முதல் ப்ளஸ் டூ வரையிலான மாணவர்களுக்கு, ஸோ ப்ளஸ் டூக்கும் இருக்குது, சரிங்களா? அவங்களுக்கு டிசம்பர் ஒன்பது முதல் இருபத்தி மூணு வரைக்கும், ஏன்னா இருபத்தி நாலு லீவு, சரியா? ஸோ டிசம்பர் ஒன்பதுலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் தேர்வுகள் நடைபெறும். யாருக்குன்னா ஆறாவதுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு. அடுத்தது பத்து மற்றும் ப்ளஸ் டூ வகுப்புகளுக்கு மட்டும் தேர்வுக்கான முழு கால அட்டவணை அப்போதே வெளியிட்டாங்களாம். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மற்ற வகுப்புகள் அட்டவணை விரைவில் வெளியிடப்படும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த நிலையில் ஆறு முதல் ஒன்பது வகுப்பு வரையிலும் ப்ளஸ் ஒன் வகுப்புக்கான தேர்வு அட்டவணை தற்போது வெளியாக உள்ளது. ஸோ அதை நீங்கள் வந்து கவர்மெண்ட் போர்ட்டலில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். படி ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு டிசம்பர் ஒன்பதாம் தேதி, அதாவது பா பாடம் வாரியாக சொல்லியிருக்காங்க, என்னன்றதை பார்க்கலாம். தமிழ் தேர்வு வந்து டிசம்பர் பத்துலேயும், விருப்ப மொழி சரிங்களா அது பன்னெண்டுலேயும், ஆங்கிலம் இங்கிலீஷ் வந்து டிசம்பர் பதினாறுலேயும், கணிதம் வந்து டிசம்பர் பதினெட்டுலேயும், பிடி டெஸ்ட் வந்து டிசம்பர் இருபதுலேயும், அறிவியல் இருபத்தி மூணு, சமூக அறிவியல் சாரி அறிவியல் வந்து டிசம்பர் இருபது, சமூக அறிவியல் டிசம்பர் இருபத்தி மூணு. ஸோ இதுக்கான இந்த ஷீட்டை வந்து நான் கண்டிப்பாக நீங்கள் என்னோடய டெலிகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் இருக்கும், இல்லைனா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். டெலிகிராமில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனுடனே அப்டேட் வரும். ஸோ இதை பற்றி டீட்டெயில் எல்லாமே போட்டிருப்பேன். இந்த நியூஸ் நியூஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன், சரிங்களா? இதே போன்று ப்ளஸ் ஒன் வகுப்புகளுக்கு பாடவாரியாக அட்டவணை தரப்பட்டுள்ளது. இதில் ஆறு எட்டாம் வகுப்புகளுக்கு காலை, சரிங்களா, ஆறாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு காலையிலையும், ஏழாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்புகளுக்கு மதியமும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதைப்படி நீங்கள் கரெக்டாக எக்ஸாமுக்கு போயிடுங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்பப்போ எக்ஸாமு என்னென்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இதை பற்றி டீட்டெயில் இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சே Telegram Channel join பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் நீங்கள் ஸ்கூல் படிக்கிறாங்க, எக்ஸாம் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பை.